கங்குவா படம் ரிலீஸ் ஆனதுல இருந்தே பல விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம ஜோதிகா சூர்யாக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசி இப்போ சுசித்ரா அவங்கள ரொம்பவே கேவலமா திட்டின விஷயத்த நம்ம பார்த்திருப்போம் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம கங்குவா படத்தை பல பேரும் இந்த படம் நல்லாவே இல்லை அப்படின்னு தான் பல பேரும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சத்தம் ஏன் இவ்வளோ இருக்கு, ரொம்பவே இறைச்சலா இருக்கு, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு தருணத்துல ஆக்டர் சூரி கூட படம் நல்லா தான் இருக்கு, தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற ஒரு மாபெரும் வெற்றி படமா இந்த ஒரு படம் அமையும் அப்படின்ற மாதிரி ஆக்டர் சூரி பேசியிருந்ததையும் நம்ம பார்த்தோம். இந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் இப்போ சூர்யாவோட ஆக்டிங்ல 14ஆம் தேதி ரிலீஸ் ஆன கங்குவா படத்தை டிரெக்டர் சிவா தான் டிரெக்ட் பண்ணியிருந்தாரு. படத்துல இரைச்சல் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைமையில வால்யூம் கொஞ்சமா குறைச்சிருக்காங்க. இந்த நிலையில ரசிகர்களோட விமர்சனத்தை கருத்துல கொண்டு இப்போ இந்த படத்துல இருந்து 12 நிமிட காட்சிகள் நீக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு நியூஸும் வெளில வந்திருக்கு. 2 மணி நேரம் 22 நிமிடங்கள் ஓடக்கூடிய புதிய வடிவம் சீக்கிரமாவே தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு சொல்ற கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, பொதுவாவே இந்த ஒரு படம் ரொம்பவே இறைச்சலா இருக்கு, எதுக்காக இந்த அளவுக்கு சத்தம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வகையில சத்தத்தை இப்ப குறைச்சிருக்காங்க. இதனுடைய புது வடிவம் ரீசெண்டாவே திரைக்கு வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.